அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், ராயல் செல்லும்ன்ற ஒரு நண்பர் அன்பு சகோதரனுக்கு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. மீன ராசிக்கு வந்து வேலை பார்த்தா தான் நல்லது, தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. உங்கள் கருத்து ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அந்த சகோதரருக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த நாயை அது போல சொன்னால் அந்த நாயை செருப்பால் அடிக்கவும். செருப்பு உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா அது வாங்க பணம் இல்லைன்னா நான் பணம் அனுப்புகிறேன், இல்லைன்னா நான் எங்கள் வீட்டிலேருந்து 2 பிஞ்சு செருப்பு நான் அனுப்புகிறேன், இல்லை பிச்சாத செருப்பு அனுப்புகிறேன். நான் என்ன கேட்குறேன்னா, இது போல் கண்ட கண்ட நாய் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏன் கேட்குறீங்க? உங்கள் யாராவது ஒரு வீடியோ பண்ணுறாங்க, நீங்கள் நல்லா உழைக்கணும் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு மோட்டிவேட் பண்ணாங்கன்னா அதை கேட்கலாம். நீங்கள் உங்களை டிமோட்டிவேட் பண்ணக்கூடிய விஷயங்களை, உங்களுடைய நல்ல எண்ணங்களை சீர்குலைத்து எதிர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய வீடியோஸை ஏன் பார்க்குறீங்க? இந்த கோயில் போகக்கூடாது, அந்த கோயில் போகக்கூடாது, இந்த கோயிலுக்கு மட்டும்தான் போகணும், இந்த ராசி இந்த நட்சத்திரம். தமிழ்நாட்டில் இந்தியாவில் தான் ஜோசியம் பார்க்குறாங்க, தமிழ்நாட்டில் தான் அதிகம் பார்க்குறாங்க. தமிழ்நாடுன்றது ஒரு குட்டி பகுதி இந்த உலகத்தில். மிச்சம் உலகத்தில் வேறு எங்கேயுமே 90% மக்கள் ஜோசியம் பார்க்கலையே. அவன் உயிரோட இருக்கான், அவன் பணக்காரனாக இருக்கான், அவனும் பிள்ளையை பார்த்துக்கிறான், அவனும் வந்து ஹாப்பியான லைஃப் லீட் பண்ணுறான் அப்படின்னும் போது இது போன்ற கண்ட கண்ட நாய்கள் பேசுவதெல்லாம் கேட்டுவிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீர்குலைத்துக் கொள்ளாதீர்கள். ஜோதிடர்கள் எவ்வளோ நல்ல ஜோதிடர்கள் இருக்காங்க. இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, சாப்பாடு போடுங்க, நீங்கள் உங்களோட கர்ம நெகட்டிவ் கர்மாவை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இருந்தாலும் அந்த கர்ம பலனுடைய வலியை குறைப்பதற்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க சொன்னால் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணலாம். ஏன் மூலமாக பண்ணுன்னு சொன்னால் அதுவும் ஃப்ராடு. ஸோ அதனால் இது போல் எந்த நாயை சொன்னாலும் அந்த நாயை கார்பரேஷன் சொல்லி பிடிச்சி கொடுத்துருங்க, அவ்வளோதான். நம்பர் 2, இன்னொரு விஷயம் வந்து நேற்று 1 ரூபா காயின் பற்றி சொல்லியிருந்தேன். உடனே ஒரு கேள்வி, நான் ஆக்சுவலாக அந்த கேள்வி அதை பற்றி பேசும்போது அந்த கேள்வி வரும்னு நான் நினச்சேன். அதே போல தான் அந்த கேள்வி வந்தது. இது உள்ளே வைக்கணுமா வெளியில் வைக்கணுமா, காலையில் வைக்கணுமா சாயந்தரம் வைக்கணுமா, இது எந்த கிழமை, நேர காலங்கள் அப்படின்ற விஷயங்கள்லாம் நானே சொல்லிட்டேன். நான் ஃபாலோ பண்ணலை, இது சம்படி is ஃபாலோயிங்க. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நேர காலம்லாம் கிடையாது, இது போல் ரூலே கிடையாது. நீங்கள் வைக்கணுன்றது வந்து ஒரு நேர்மறை ஆற்றலை வந்து ஈர்ப்பதற்காக வைக்கிறாங்க. அது அந்த கதவுக்கு மரியாதை. ஏன்னா அது நரசிம்மர் இருக்காரு, கீழே மகாலட்சுமி இருக்காங்கனால மகாலட்சுமினா பணம் இருக்கட்டுறதா இருக்கணும் அப்படின்றதா அந்த ஐதீகத்தை நான் எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கு பின்னாடி வந்து எந்த டைம்லாம் நான் சொல்ல விரும்பல. இருந்தாலும் நீங்கள் கேட்டதுனால 24 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் வச்சுங்க. இப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ஓரையெல்லாம் தெரியும், நல்லா சுக்கிர ஓரையில் வைக்கணும்னா வச்சுங்க. செவ்வாய் ஓரையில் வைக்கக்கூடாதுன்னா இல்லை வைக்க, அது மாதிரிலாம் கிடையாது, வச்சுங்க. ஸோ அந்த கேள்விக்கு பதில் எப்போ வேணால் வச்சுங்க, எப்போதுமே வச்சாலும் நல்லதான். ஒவ்வொரு நாளும் ஒரு புது காயின் வைங்க. ஸோ 2 ஸோ இது நீங்கள் இது மாதிரி ஒரு குறுக்கால வந்து ஒரு கேள்வி கேட்குறீங்க, நடக்க இது வந்து எப்போ எப்போ அப்படின்னு சொன்னோன்னா அப்போது ரொம்ப பண வலியோடு இருக்கீங்கன்னு அர்த்தம். மன வலி சொல்ல நான் பண வலியோடு இருக்கீங்க. அது அப்போ அந்த பண வலி அதிகமாகும். பயப்படாதீங்க. எதுக்கு நம்ம லைஃப்பை காம்ப்ளிகேட் பண்ணிட்டு தூங்குறோம், எழுந்திருக்கிறோம், எழுந்தா வாழ்வோம், சேர்த்துட்டோன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? வாட் நெக்ஸ்ட்ன்றது பார்த்துட்டு போக வேண்டியதான். நானோ நீங்களோ யார் இறந்தாலும் 3 நாளில் அந்த இறப்பு என்பது சமன் செய்யப்படும் இந்த உலகத்தால். அவ்வளோதான், 3 நாள் தான். அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் கிடையாது. நீங்கள் யாரை வேணா எடுத்துங்க. இப்போ வந்து ஜெயலலிதா செத்துறாங்கன்னா யாராவது வந்து இன்ன வரைக்கும் அழுதுட்டு இருக்காங்களா? இல்லை வந்து சிவாஜி கணேசன் செத்துட்டாருன்னா இன்ன வரைக்கும் அழுதுட்டு இருக்காங்களா? You name anybody, Pollachi Mahalingam ஒரு பிஸ்னஸ் பண்ணி இறந்துட்டு அழுதுட்டு இருக்காங்களா? அதெல்லாம் கிடையாது. So that being the case, நீங்களும் நானும் ஏமாத்துறோம். ஸோ கடந்து போவோம். அண்டு தமிழ்நாடு அரசு ஒரு பண்ண ஒரு நல்ல விஷயத்தை நான் பாராட்டி ஆகணும். கோயம்புத்தூரில் வந்து 10 கிலோமீட்டருக்கு ஒரு சாலை, ஒரு உயர்நிலை ஒரு என்ன சொல்கிறது பிரிட்ஜ் பண்ணியிருக்காங்க, ரோடு. எங்கன்னா வந்து கேஎம்சிஹெச்லேருந்து இந்த உப்பிலிப்பாளையம் ஏதோ ஒரு இடம் ஒன்று சொன்னாங்க, அது வரைக்கும் 11 கிலோமீட்டருக்கு. எனக்கு மகிழ்ச்சி என்னென்னா, நல்ல வேளை இந்த பிரிட்ஜுக்கு வந்து கலைஞர் மு. கருணாநிதி பிரிட்ஜுன்னு வைக்கல, இந்த பிரிட்ஜுக்கு பேர் வந்து அண்ணாதுரை பிரிட்ஜுன்னு வைக்கல, பெரியார் பிரிட்ஜுன்னு வைக்கல. அதுக்கு பதில் அந்த ஊரில் ஆக சிறந்த மனிதர், கோயம்புத்தூர்னாலே ஜிடி நாயுடு தான் அப்படின்ற ஒரு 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 இடம், ஒரு அவருக்கு எப்பவுமே நீங்காத இடம் உண்டு. அவரோட பேரில் அந்த பிரிட்ஜுக்கு வந்து பேர் வச்சது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ரெண்டு பேரும் கமெண்ட் போடுறாங்க, அதுக்கு வந்து நாயுடு என்பது வந்து அவர் படித்து வாங்கின பட்டமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் வந்து கருப்பையா மூப்பனான்னு சொல்கிறோம். நீங்கள் வந்து இப்போ எங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் அந்த சாமியஸ் ரோடு தான் அந்த பாலம் இருக்குது. ஜி கருப்பையா பாலம் போட்டால் மரியாதை இருக்குமா? இதில் வந்து சாதி அடையாளமாக நம்ம பார்க்கணும். சிலரை வந்து வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு சொன்னால் தான் அவருக்கு மரியாதை, வ.உ. சிதம்பரம் சொன்னால் மரியாதை குறைவு. வாவே சுப்பிரமணிய ஐயர் அப்படின்னா வெறும் சுப்பிரமணியன்னா அது நாய்க்குட்டியை கூப்பிடுற மாதிரி வாழ்ந்த ஒரு டாலஸ்ட் ஃபிகர்ஸ் அவங்களாம். ஜிடி நாயுடுக்கெல்லாம் நம்ம ஈக்குவலாக ஆக முடியுமா? கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய் சொத்தை வந்து கவர்மெண்ட்டுக்கு தானமாக கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பேரில் இந்த தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அந்த பிரிட்ஜுக்கு அந்த பேர் வச்சது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இதில் நாயுடு, மூப்பனார், செட்டியார்லாம் வந்து நீங்கள் பார்த்துருக்காதீங்க. சில இடத்துல அது அப்படி தான் அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். இன்ஃபேக்ட் வந்து இந்த ராமநாதபுரத்தில் கூட கலைஞர் பேரில் வந்து பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கலைஞர் பேரில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை நான். அவரும் 5 முறை சிஎம் இருந்தவர், நிறைய நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காரு. அட் the same time அது திருவாரூர் அவர் பிறந்த ஊரில் வைக்கலாம். எல்லா இடத்துலையும் கலைஞர், எல்லா இடத்துலையும் அண்ணா. இப்போ எம்ஜிஆர் பேர் எதுக்கு எக்மோருக்கும் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் எம்ஜிஆருக்கு என்ன சம்மந்தம்? அங்கே வைக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு வேலு நாச்சியார் பேர் வைக்கலாம், குயிலி பேர் வைக்கலாம், ஒன்றும் அப்படிலாம் இல்லை. அதே போல தான் வந்து International terminal, Anna international terminal தேவையில்லை. அது வந்து வெறுமனே இருந்துட்டு போட்டுமே. அப்படி நீங்கள் பேர் வைக்கிறதா இருந்தீங்கன்னா அந்த ஊரில் யார் சிறப்பு வாய்ந்தவங்க அவங்களோட பேர் தானே வைக்கணும். ரிபல் சேதுபதி அவங்க ஐயாவோட பேர் வச்சிருக்கலாம். எனக்கு என்னென்னா வந்து அங்கே அது வச்சாங்கன்னா அவங்க தேவர் கம்யூனிட்டி முக்குலத்தோர், உடனே தேவேந்திர குல வேளாலேருந்து ஒரு சவுண்ட் வரும், எங்களுடைய சுந்தரலிங்கம் நான் பேர் வைங்கன்னு சொல்லிட்டு மேபி அதை அவாய்ட் பண்ணுறது கூட வச்சுருக்கலாம். இந்த கான்ட்ரவர்சி இல்லாத ஜாதி அடையாளம் இல்லாத யார் பேரையாவது வச்சிருக்கலாம் அதுக்கு. ஸோ கவர்மெண்ட்டு மேபி இதுலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா நல்லாயிருக்கும். அண்ட் இப்போ நான் வந்து ஒரு ஃபீட்பேக் வீடியோ வந்து உங்களுக்கு ரன் பண்ணுறேன். இந்த மங்களூர் ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அன்பு சகோதரி திருமதி ராஜாத்தி அம்மா, என்னுடைய ஹார்ஸ்மேட், குதிரை பயணம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்றா பண்ணோம். அவங்களுடைய பொண்ணு சிவசங்கரியும் அவங்க வந்து சென்னை குளத்தூர் இருக்காங்க. அப்புறம் என்னுடைய அன்பு சகோதரி என்னுடைய அக்கா சாந்தி திருச்சியில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருடைய ஃபீட்பேக் வீடியோ தான் அந்த மங்களூர் கோயிலை பற்றி அவங்களுடைய வீடியோ. அது ரொம்ப மகிழ்ச்சி என்னென்னா, அக்காலாம் வந்து சொன்னது என்னென்னா, அது ஆண்டாள் குரூப்னால தான் எங்கள் வீட்டில் தனியாக அனுப்புகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த கிரெடிட் இந்த ஆண்டாள் குரூப்பில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே போகும். ஸோ அந்த நம்பிக்கை அது எங்கள் குழு மேலே வச்சுருக்க அந்த குடும்பத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. ரொம்ப மெஸ்மரைசிங்காக இருக்கு ஒரு ஒருத்தருடைய ஃபீட்பேக் கேட்கும்போது. நான் மேபி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தருடைய ஃபீட்பேக் நான் கொடுக்குறேன்.
என் பேர் சிவசங்கரி. நான் சென்னை கொளத்தூர் விநாயகபுரம்லேருந்து வரேன்.
சாந்தி ராஜகோபால், நான் திருச்சியில இருந்து வரேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இல்லை, ரொம்ப நான் நினச்சி கூட பார்க்க முடியாது. வரணும்னா வீட்டில் கூட்டிகிட்டு வரது கஷ்டம். ஆனால் ரொம்ப அண்ணனுக்கு thanks சொல்லணும், ரொம்ப thanks சொல்லணும். வைஷ்ணவி தேவி அண்ணா கூட்டிகிட்டு போனாங்க, போயிட்டு வந்தோம். அதுவும் ஒரு நல்ல அனுபவம்.
சரிங்க.
இதுவும் வந்து நினச்சி பார்க்க முடியாது. நம்ம மூகாம்பிகையெல்லாம் பார்ப்போம்னு நினைக்கவே இல்லை.
சரி சரி.
போனோன்னே கண்ணில் தண்ணி தான் வந்துச்சு. நினைக்கவே இல்லைங்க சார். ஆனால் சார் ரொம்ப இதெல்லாம் தேடி பிடிச்சி நமக்கு சொல்கிறது பெரிய விஷயம் அது.
சரி. சரி சரி.
அண்ணாக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
ரொம்ப நல்லா இருந்தது. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ட்ரிப் ஜே டூரிசமில்.
சரிங்க.
நான் உண்மையாலுமே இவ்வளோ நல்லா இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா நான் ரொம்ப எல்லாம் கோவிலுக்கெல்லாம் போகிற ஆள் கிடையாது.
சரிங்க.
பட் ஸ்டில் இங்கே வந்து இவ்வளோ பேரோட மிங்கிள் ஆகி போகிறதுங்கிறது ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது.
சரிங்க.
நல்ல ஒரு வைப் இருந்தது. சார் சொன்ன மாதிரி இப்போ நாங்கள்லாம் வந்து ஆஃப்டர் மேரேஜ் வந்து நாங்களாம் எங்களோட சந்தோஷத்துக்கு, எங்களோட ரிஃப்ரெஷ்மெண்ட்டு, எங்களோட அந்த லைனில் போகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
சரி சரி.
பட் ஸ்டில் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி எல்லாரும் சேர்ந்து கூட்டிகிட்டு போகிறப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் அந்த ஃபேமிலி அப்படிங்கிற அந்த ஒரே விஷயத்தை தவிர்த்து நம்மளும் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்ற அந்த தாட்ஸும் வருது. நிச்சயமா நிச்சயமா. அதே மாதிரி நானா வந்து அட்வென்ச்சரஸ் ரைடெல்லாம் போகவே மாட்டேன்.
சரி சரி. சரிங்க.
பட் ஸ்டில் அந்த குகை கோயிலுக்கு போனதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப பிரம்மியமாக இருந்தது.
சரி சரி.
ரொம்ப நல்லா இருந்தது.
அது அதிசயம்தான்.
ரொம்ப நல்லா இருந்தது.
நம்ம போனதே பெரிய அதிசயம்தான். அந்த இடத்துக்கு போகணும்னு நாங்களாம் நினைக்கவே இல்லை வருவோன்ட்டு.
சரிங்க.
டக்குன்னு தான் அவங்க அம்மாட்ட கேட்டுட்டு முடிவு பண்ணதே டக்குன்னு சீக்கிரம் வரணும்
இல்ல, உண்மையாலுமே இப்போ சாருங்கிறதுனால வந்து அவர் வந்து அவருக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்ததை ஃபீல் பண்ணிட்டு எல்லா மக்களும் அதையும் அதை வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க.
சொல்றாங்க.
இதே நம்ம நெய்பர்ஸாவே இருக்கட்டும், நம்ம ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி ஓப்பனா சொல்ல மாட்டாங்க, இங்க போங்க நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி மக்களுக்காக மெனக்கெட்டு இவ்வளோ ரிசர்ச் பண்ணி இங்க இந்தந்த மாதிரி வைப்ரேஷன் உள்ள நல்ல நல்ல டெம்பிள்ஸ் இருக்கு அப்படிங்கிறத வெளியில கொண்டு வர்றதும் சாருக்கு வந்து நாங்கெல்லாம் ரொம்ப thanks சொல்லணும்.
ஏன்னா Friends சர்க்கிள்லேயே உங்களுக்கு ஒருத்தவங்க நல்லது நடந்துச்சுன்னா அது வெளில சொல்ல மாட்டாங்கம்மா.
Thank you.
இது அண்ணா வந்து பெரிய ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க.
நல்லா இருக்கணும். அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும்.
ரொம்ப நல்லா.
நிச்சயமாக நீங்கள் மங்களூர் நீங்கள் எங்களுடைய டீமோட சுற்றுப்பயணம் பண்ணணும். திரும்பவும் சொல்கிறேன், சொக்கலிங்கத்திற்கும் அந்த சுற்றுப்பயணத்தில் அவங்க சம்பாதிக்கக்கூடிய பணத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த நிலைமையில நான் இல்லை என்றதை நான் தெளிவுபடுத்துகிறேன். என் குழு அதை சேனலைஸ் பண்ணுறாங்க. ஏன் அதை சேனலைஸ் பண்ணுறாங்கன்னா, அது வந்து பரிகார ஜோதிடர்கள் கையில் போயிடுச்சுன்னா, பரிகார வாஸ்து நிபுணர்கள் கையில் போயிடுச்சுன்னா அது பரிகார ஸ்தலமாக்கிடுவாங்க. அது இன்னொரு பவானி கூடுதுறை கோயில் மாதிரி ஆக்கிடுவாங்க. அது ஏதோ அந்த கூடுதுறை கோயிலுக்கு போனாலே மயான வீட்டுக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அது மாதிரி ஆகக்கூடாதுன்னா அது வந்து ஒரு சிஸ்டமைஸ் பண்ணணும். நான் எங்களோட டீமில் யார்கிட்டையும் எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், எங்கேயும் அதை லீக் பண்ணாதீங்க, வரவங்களும் வந்து பாருங்கள். நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு சொல்லுங்கள், எங்கேயும் வந்து ஒரு யூடியூப் போடுறதோ ஒரு ஃபேஸ்புக்கில் போடுறதோ வேண்டாம், அந்த கோயிலை பற்றி பேசாதீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ வாய்ப்பு இருந்தால் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு அது சம்மந்தமாக ஏதாவது டவுட்னா 98 403 94 600 9840394600 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். அண்டு நிறைவாக ஒரு கதை ஒன்று, இது ஒரு உண்மை கதை. அந்த கதையில் என்னென்னா வந்து ஒரு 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 வாடிக்கையாளர் எனக்கு ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி, 5-6 வருஷத்துக்கு முன்னாடி, கொரோனாவுக்கு முன்னாடி தான். ஆமாம், அண்ணன் தம்பி 2 பேர், அவங்க ஒரு இண்டஸ்ட்ரி நடத்துகிறாங்க. அதில் வந்து நல்ல இண்டஸ்ட்ரி. அதை நான் வந்து வேறு ஒன்றும் சொல்ல, அந்த வந்து வேலி மட்டும் கொஞ்சம் மாற்றி போடுங்கன்னு சொன்னேன். அவங்களுக்கு அதில் ஒரு பெரிய மாற்றம் வந்தது. அவங்களுடைய பூர்வீக வீடு, அவங்களுடைய அம்மா இருந்த வீட்டுக்கு பின்னாடி மேற்கில் வந்து ஒரு பெரிய ஆறு ஓடிட்டு இருந்தால அந்த வீடு வேண்டாம். இது வந்து வாஸ்து உலகத்தை நான் இருந்தப்போ நான் நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த அண்ணன் தம்பியில் அண்ணன் வந்து என்னுடைய வகுப்புக்கு வந்தார். 19th பேட்சில் வந்தார். அவர் வந்து இன்னைக்கு எல்லாராலையுமே 19ஆம் சித்தர் என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு சிறந்து விளங்கிட்டு இருக்கார் வாஸ்துல. ஆனால் அவர் வாஸ்து கிளாஸ் வரும்போதே நான் சொன்னது என்னென்னா, வாஸ்து கற்றுக்கிட்டது அப்புறம் அவருடைய மூமெண்ட்ஸ்லாம் எனக்கு புரிஞ்சுது. எனக்கு அவர் குருவை மிஞ்சிய சிஷ்யன் ஆகணும் அப்படின்னா, நான் குரு இல்லை, அவர் சிஷ்யனும் கிடையாது, எனக்கு அந்த குருன்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது. ஆனால் நான் அவர்கிட்ட சொன்னது, நான் வந்து ஒரு பர்டிகுலர் காரணத்துக்காக வந்தேன், நான் பணத்துக்காக அந்த வாஸ்துன்ற ஃபீல்டுக்கு வரல, கான்டாக்ட்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் வந்தேன், நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டேன். நான் திரும்ப எங்கே போக போகிறேன்னா, நான் படித்த இன்ஜினியரிங்க்கு ஒத்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே போய் இண்டஸ்ட்ரி டெவலப் பண்ண போகிறேன்.
அது வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியா, அது வந்து இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியா, ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியை ரன் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்றத சொன்னேன். அவங்க ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆட்கள். அவர் அப்போ என்ன நினச்சிருப்பாருன்னு எனக்கு தெரியும், அதுவும் நான் சொல்கிறேன். சொக்கலிங்கத்துக்கு நம்மளுடைய வளர்ச்சி பார்த்து பொறாம, நம்மளுடைய நாலேஜை பார்த்து பொறாம அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் அவருக்கு இருந்திருக்கும். அது இன்ஃபேக்ட் சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் அப்போ சமீபத்தில் அவருடைய தம்பியை நான் பார்க்க நேரிட்டது. அதில் ஒருத்தரை, அண்ணா இது போல் அவர் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு போயிட்டார், எனக்கு பிஸ்னஸே வேணான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு எனக்கு பிஸ்னஸில் பாதி பங்கு கொடுன்னு சொல்கிறாரு. முதல்ல வாஸ்து வருமானமே போதும்னு சொன்னார். நானே நடத்தி நானே கடன்லாம் அடைச்சிட்டு இருந்தேன், எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், இப்போ வந்து டார்ச்சர் பண்ணுறாருன்னு சொல்லி அவர் சொன்னார். இது நம்ம ஒன்றும் பதில் ஒன்றுமே சொல்ல முடியாது. நான் அவங்க தம்பிக்கிட்ட 2 முறை கூப்பிட்டு சொன்னேன், வேணாம், அவர் போகிற ரூட்டு தப்பு, குடும்பம் பிரிஞ்சிடும், அவருக்கு இது வேண்டாம். ஏன்னா அவர் வந்து தன்னை சித்தராக நினச்சிக்கிட்டு சமாதி நோண்டுறதுக்கு வந்து இடங்கள்லாம் வந்து ரெடி பண்ணி தான் ஒரு சித்தர்ன்ற மாதிரியே பேச ஆரம்பித்தார். இடுப்பு கீழே மச்சம், இடுப்புக்கு மேலே மச்சம், பூமிக்கு மேலே மண், பூமிக்கு கீழே தண்ணி, இது பூரா அரிய கண்டுபிடிப்புகள்லாம் அந்த சித்தர், நம்முடைய 19 சித்தர் வந்து மக்கள்கிட்ட சொல்லி அந்த மக்கள் பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க. நான் அவர் மட்டம் தட்டவோ கேலி பண்ணவோ சொல்ல, தேவையில்லாமல் ஒரு குடும்பம் உடையுதுன்றதை ஒரு அன்றைக்கே நான் யூகிச்சு அந்த விஷயத்த சொன்னேன். இப்போ இதில் வந்து என்னை கேட்டார் அவர் என்ன கருத்து அப்படின்னு சொல்லும்போது நான் பதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பெரிய கோடீஸ்வரன் நினைப்பு. அவங்க என்ன 10 கோடி 15 கோடி 20 கோடி சொத்துருக்காங்க, அவங்களும் நானும் ஒன்றா, நான் எந்த தளத்தில் இருக்கேன், அவங்க எந்த தளத்தில் இருக்காங்க, நான் பொறாமப்படுறதுக்கு எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இருக்கா அப்படின்றது தான். ஸோ அந்த வகையில் அவருக்கு நான் சொல்ல விரும்பின விஷயம் இதுதான். இந்த மாதிரி நீங்கள் தொழில் நிறுவனம் நடத்திட்டு இருக்கீங்க, நீங்கள் வெல் எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாஸ்து ஜோதிடம்லாம் கற்றுக்காதீங்க. அது பார்க்குறவங்க அதை பார்த்துட்டு போட்டோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா போய் கேட்டுங்க. நீங்கள் அதை கற்றுக்கிட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால் உங்கள் லைஃப்பை ரூயின் பண்ணிக்காதீங்க. நாளைக்கு குடும்பம் பிரியும், சண்டை சச்சரவு ஏற்படும், கூடா நட்பு, கூடா பழக்கங்கள், கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், இது எல்லாத்துக்கும் தயாராகிங்க. ஜோதிடம் வந்து ரெண்டாவது தான், வாஸ்து வந்து ஏன்னா அது கட்டடத்தோட நேரடியாக தொடர்புடையது அப்படின்னும் போது அதோட ஜோதிட எஃபெக்டோட வாஸ்து எஃபெக்ட் ரொம்ப ஜாஸ்தி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இது நான் ஆணித்தரமாக பதிய வைக்க ஆசைப்படுற விஷயம். அண்டு இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து பணம் சம்பந்தமாக சில விஷயங்களை நான் சொல்ல ஆசைப்படுறேன். அதில் முதல் விஷயம், நம்பர் 1, உங்களை பணம் பெற தகுதியான நபர் என நீங்கள் நம்ப வேண்டும். எனக்கு பிறந்ததுலேருந்தே எல்லாமே நெகட்டிவ், எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலை, எனக்கு எப்படி பணம் வரும், நான் ஏழை, பிறப்பால் ஏழை, இறப்பால் ஏழை அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. பிறப்பால் ஏழையாக இருக்கலாம், அது உன் குற்றம் அல்ல. நீங்கள் இறப்பால் ஏழைன்னா உன்னை விட அயோக்கியன், உன்னை விட முட்டாள், உன்னுடைய சோம்பேறி எவனும் கிடையாது. அதனால் முதல்ல அதை உடைத்து விட்டு உங்களை நீங்கள் முழுமையாக பணம் பெற தகுதியானவர் என நம்ப வேண்டும். இரண்டாவது, பணம் சுலபமாய் வரும் என நம்புங்கள். பணம்னாலே வந்து அது வந்து கஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. பணம் வந்து சம்பாதிக்கணும்னா கஷ்டம்னு சொல்லிட்டு, which is not correct. ஒரு நேரம் வரைக்கும் அது கஷ்டமாக இருக்கலாம். ஒரு நேரத்துக்கு பிறகு அந்த கஷ்டம் என்பது வந்து அது இஷ்டப்பட்ட ஒரு விஷயமாக மாறும்போது அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு காற்றாறாக, ஒரு கடலாக உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து வரும் என்பதை நான் அறுதிட்டு உறுதிட்டு கூறுகின்றேன். எப்படி பணம் கடல் எப்படி பறந்து விழுந்திருக்கின்றதோ அதே போல் உங்கள் முன்னாடி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிராப் பண்ணுறது தான். ஒன்ஸ் நீங்கள் அந்த கஷ்டத்தை, கொஞ்சம் கஷ்டத்தை கடந்துட்டீங்கன்னா அப்புறம் அது ரொம்ப இஷ்டப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும். ஸோ அதனால் தயவுசெய்து பணம் சுலபமாய் வரும் என நம்புங்கள். நம்பர் 3 வந்து மன அழுத்தம் வந்து பண ஆற்றலை தடுக்கக்கூடிய வல்லமை கொண்டது. நீங்கள் ஆகவே மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடாது. நம்பர் 2, அடுத்தவர்களுக்கும் மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடாது. நிறைய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், அக்கா தங்கைகள், அண்ணன் தம்பிகள், குடும்ப உறவுகள் ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க அதில் ஓரிருவர் ரொம்ப மன அழுத்தத்தில் இருப்பாங்க. அக்காவுக்கு இதாகிடுமா, தம்பிக்கு இதாகிடுமா, அண்ணனுக்கு இதாகிடுமா, அப்பாவுக்கு இதாகிடுமா, ஆயிடுச்சா என்ன பண்ணுறது, இந்த சிந்தனைகள் வேண்டாம். மரத்தை வைத்தவன் தண்ணி ஊற்றுவான். நீங்கள் ஆண் இருக்கீங்களா, உங்கள் பொண்டாட்டி ஒரு 2 பிள்ளைகள், உங்கள் ஆத்தா, உங்கள் மாமனார் மாமியார், உங்கள் சொந்தக்காரங்க, இந்த முதல் வட்டம் அப்படின்னு இருக்குன்னா அந்த கணவர், மனைவி, குழந்தைகள், அவங்க கூட யார் இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் அந்த வீட்டில். மனைவிக்கும் அதே தான். இப்போது நீங்கள் ஒரு பெண் கட்டி கொடுத்தாச்சு, உங்களுக்கு 2 குழந்தைகள், உங்கள் கணவர்னா இந்த 4 பேர் தான் வட்டம். இந்த முதல் வட்டத்துக்கு அப்புறம் தான் மற்ற எல்லா விஷயங்களுமே. ஸோ அதனால் எப்போவுமே வந்து இந்த முதல் வட்டத்தை விட்டுட்டு ரெண்டாவது வட்டம், மூணாவது வட்டம் எப்படி இருக்குன்னு, நாலாவது வட்டம் எப்படி இருக்குன்றது திங்க் பண்ணுறதுனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். அதனால் நோய்கள் பெருக வாய்ப்பு உண்டு. குறிப்பாக வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த மன அழுத்தத்தால் தான் வரும். ஸோ இதை கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நாலாவது வந்து திங்கட்கிழமை வீட்டோட தெற்கு பக்கத்தை க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ நான் எனக்கு இந்த பீரோ இருக்கிறது வந்து தெற்கு பக்கத்தில். இப்போ நான் தெற்கு பக்கம் க்ளீன் பண்ணால் எங்கள் வீட்டுக்கு வெளியிலையும் க்ளீன் பண்ணலாம், காம்பவுண்டுக்கு வெளியிலையும் க்ளீன் பண்ணலாம், வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கு நடுவில் இருக்க தெற்கு பக்கமும் க்ளீன் பண்ணலாம். இல்லை இது போல் பீரோ இருக்குது, இந்த தெற்கு பக்கம் ஃபுல்லாக பீரோ இருக்குன்னா இந்த பீரோவில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு க்ளீன் பண்ணி மறுபடியும் ரீடூ பண்ணலாம், அடுக்கலாம். ஸோ நீங்கள் பண்ணி பாருங்களேன், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அப்புறம் வந்து பணத்தை எப்போ கொடுத்தாலும் 2 கையால் கொடுங்க. பணத்தை இப்படி 2 கையால் கொடுங்க. இப்படி கொடுக்குறது, இந்த லெஃப்டில் கொடுக்குறது, அது மாதிரி பண்ணாதீங்க. பணமாக நீங்கள் டீல் பண்ணுறீங்க அப்படின்னா அது 2 கையால் தான் கொடுக்கணும். ரெண்டாவது விஷயம், நீங்கள் இந்த இடத்துக்கு ஒரு கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறேன், ஜிபே யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து இன்னும் அந்த அளவுக்கு வளரல, நான் கேஷ் டிரான்சாக்ஷன் தான். ஸோ நீங்கள் அது மாதிரி கிரெடிட் கார்டு கொடுக்க பேமெண்ட் கொடுங்க, ஜிபே பேமெண்ட்டு அப்படின்னா அதுக்கு நிர்வாகம் பொறுப்பேற்காது. ஸோ அந்த கமெண்ட் போடாதீங்க. அப்புறம் வீட்டில் இது வந்து ஒரு நார்த் இந்தியாவோட பழக்கம். இது நான் வந்து 1998 இந்த விஷயத்தை, 98 99 இந்த விஷயத்தை நான் பார்த்துருக்கேன். குஜராத்தில் ஆனந்த்னு ஒரு இடத்துல வீட்டில் வந்து நீர் தெளிக்கும் போது துளசி செடியை அதில் துளசி இலைகளை அதை போட்டு வீட்டுக்கு முன்னாடி நீர் தெளிப்பாங்க. இல்லை நெல்லிக்காவை கட் பண்ணி போட்டுட்டு அந்த வீட்டுக்கு வெளியில் நீர் தெளித்து நான் பார்த்துருக்கேன். நீங்களும் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அப்புறம் சில இடங்களில் சுத்தமான பாலையும் சுத்தமான தேனையும் மிகப்பெரிய பணக்காரன், அதாவது தமிழ்நாட்டில் ஒரு அரசராக வாழ்ந்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டில் நான் பார்த்துருக்கேன். அவங்க வீடுகளில் கொஞ்சம் பாலும் கொஞ்சம் தேனும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அந்த வேலைக்காரர்கள் வீட்டுக்கு வாசல் கேட் எங்கே இருக்கோ அதுக்கு வெளியில் தெளிப்பாங்க. இது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க பண்ண முடியாது. பக்கத்து வீட்டுக்காரன் உதைப்பான், என்னடா அவங்க வீட்டில் ஏதாவது பண்ணிடுறேன், என் வீட்டுக்கு சாரியாக எறும்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இண்டிவிஜுவல் வீடு அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது உண்மையான விஷயம் அது. அப்புறம் தினசரி வந்து நீங்கள் எப்பாடுபட்டாவது 1 ரூபாவாது, இல்லை 10 ரூபாவாது, இல்லை 100 ரூபாவது, இல்லை 1000 ரூபாவது, இல்லை 10,000 ரூபாவது, உங்களோட தகுதி என்னவோ சேமிக்க பழகணும். 1 ரூபாவது எடுத்து வச்சுருங்க. நான் வந்து 100 ரூபாய் தான் சம்பளம் வாங்குறேன்னா 1 ரூபாவது சேமிக்க பழகணும். 500 ரூபாய் வாங்கினா 10 ரூபாவது எடுத்து வச்சுருங்க. அந்த சேமிப்பு என்கின்ற ஒரு விஷயம் நீங்கள் சேமிக்க துவங்கிட்டாலே அந்த சேமிப்பு உங்களுக்கு பணத்தை அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும், பணத்தை கொண்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இவன் ஓகே, இவன் ரொம்ப சீரியஸான ஆள், நம்ம மேலே மரியாதையாக இருக்கான். அதாவது சேமிக்கணுன்ற பேரில் கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாதுன்றதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ நீங்கள் நிறைய பணம் இருக்கணும்னா சேமிக்க பழகணும். அண்டு லாஸ்ட் 2 விஷயங்கள், பழைய உடைகள் குப்பைகளை நீங்கள் அகற்றணும். ஏன்னா அது செல்வ ஆற்றலை தடுக்கக்கூடிய வல்லமை கொண்டது. ஸோ கூடுமான வரைக்கும் ட்ரெஸ்ஸஸ் வந்து யாருக்காவது கொடுத்துருங்க. கூடுமான வரைக்கும் வந்து குப்பைகளை வந்து அகற்றுங்கள். அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வீட்டில் குப்பையில் கூட உடஞ்ச பொருட்கள், கிழிந்த துணிகள், இந்த கால் மேட்லாம் அந்த பாவாடை போட்டு வைக்கிறது, அது மாதிரிலாம் வைக்காமல் அதுக்கு எல்லாமே ப்ரொஃபஷனலாக டீல் பண்ணிங்கன்னா அந்த கிழிசலே இல்லாமல் அந்த இடங்கள் இருந்ததுன்னா, அந்த துணிகளும் அந்த பொருட்களும் உடையாமல் பொருட்களும் இருந்ததுன்னா அது பெரிய செல்வாற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்கின்றேன். நிறைவான விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், இது எல்லாத்துக்கும் பொருந்தும். என்னென்னா ஒவ்வொருவரும் ஒரு திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு எனக்கு வாய் தான் முதலீடுன்னு என் ஃப்ரெண்டு சொல்லுவான், என்னோட ராஜ்குமார் என் கிளாஸ்மேட்டு.
ஆனால் வந்து நான் இப்படி பேசக்கூடிய ஆள் கிடையாது. பயம்லாம் உண்டு. ஒரு ஸ்டேஜ்லாம் ஏறி பேசும்போது மனப்பாடம் பண்ணி ஸ்கூல்லாம் பேசியிருக்கேன். இப்போ சரளமாக பேசுகிறேன்னா அந்த திறமையை வளர்த்துட்டேன். நிறைய புத்தகங்கள் படிக்கிறேன், நிறைய பார்க்குறேன், நிறைய கேட்கறதுனால நிறைய பேச முடியுது. அப்போது ஒரு பேசணும் அப்படின்னா கூட அதுக்கான விஷயங்களை நம்ம வந்து நமக்குள்ளே கொண்டு வந்தால் தான் நம்மளை நம்ம இக்யூப் பண்ணிட்டு நம்ம பேச முடியும். அதே போல் நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் வந்து திருட்டுத்தனமே பண்ணால் கூட, திருடுறது தான் உங்கள் வேலையானா கூட அதை கூட ப்ரொஃபஷனலாக பண்ணுங்கள். அதை கூட மாட்டாமல் பண்ணுன்றதை நான் சொன்னேன். திருடை வந்து ஆதரிக்கவில்லை, திருடு பண்ணுறது கள்ளத்தனத்தை நான் ஆதரிக்கவில்லை. ஆனால் அந்த வேலையை கூட நீங்கள் வந்து ஒரு திறமை வாய்ந்த வேலையாக மாட்டும் போது இப்போ நிறைய திருடுகள் இருக்குது. இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்காத திருடுகள் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ மாட்டாத திருடுகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதுபோல் நீங்கள் ஒரு என்ன வேலை இருந்தாலும் A to Z எவ்வளோ வேலைக்கு நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் அந்த வேலையில் வந்து நீங்கள் உங்களுடைய நாலேஜை ஸ்ட்ரென்தன் பண்ணி the best of பெஸ்ட்டாக நீங்கள் இருக்கிறதுக்கு வந்து முயற்சி எடுங்க. அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பண ஆற்றலை கொண்டு வந்து கொடுக்கும். இதை நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். நான் 2-3 விஷயங்களை டூ ஸ்ட்ராங்கு. என்னோடய ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் வந்து உணவு சார்ந்த ஒரு தொழில் முதலீடுகள் இன் ஃப்யூச்சரில் இருக்கும். ரெண்டாவது வந்து ரியல் எஸ்டேட் என்ற ஒரு தொழில் தான் வந்து மிக சிறந்த தொழிலாக இருக்கும். இது ரெண்டுமே சொக்கலிங்கத்துக்கு அப்படின்னும் போது, சொக்கலிங்கத்தோட பர்சனல் ஆசை அப்படின்னும் போது ஆண்டாள் கோயிலும் கோசாலையும். கோசாலை ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ வந்து 4 பஸ்ஸு இருக்கின்றது, ஒரு கண்ணுக்குட்டி இருக்குது, இன்னும் ஒரு 6 பஸ்ஸு வர இருக்கின்றது. ஸோ ஒரு 10 பஸ்ஸு, அதுக்கு ஒரு ஆளை போட்டாச்சு. ஸோ பஸ்ஸு வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கோயில்ன்றது விஷயம் வந்து வாங்க வரப்போகின்றது. அது வரக்கூடிய நாள் வெகு இல்லை. இது சொக்கலிங்கத்தோட பர்சனல் விஷயம். பொதுவான மக்களுக்கு அப்படின்னும் போது நிறைய ஆன்மீக சம்பந்தமான, கோவில் சம்பந்தமான புது புது விஷயங்களை மக்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வகையில் நிறைய புது விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்துக்கலாம். நீங்களும் இது போல் உங்களை கம்பார்ட்மெண்டைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலும் பிரம்மாண்டமான வெற்றிகளும் செல்வ செழிப்பும் நிம்மதியான நிறைவான வாழ்க்கையும் உங்களுக்கு நிச்சயமாக வரும். சொல்கிறத செய்யுங்க. நான் சொல்கிறத செய்ய முற்படுகின்றேன். ஓரளவுக்கு நான் சொல்கிறபடி தான் நடந்துட்டுருக்கேன். நீங்கள் கேட்குறத வந்து நல்லபடியாக கேட்டுட்டு ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் போகாதீங்க. கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். You will have the best results. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.